பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா அலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி வந்து சூரத்துல் ஹாக்காவோட தொடர்ச்சி வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். போன வீடியோவில் வந்து பன்னெண்டாவது வசனம் வரைக்கும் ஓதிருந்தேன். வீடியோவில் வந்து அதன் தொடர்ச்சி பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபைதா நுஃபிய ஃபிஸ்ஸூரி நஃபஹத்துன் வாஹிதா வஹுமிலத்தில் அர்லு வல் ஜிபாலு ஃபதுக்கத தக்கத்தன் வாஹிதா ஃபயௌமைதின் வகஅத்தில் வாகியா وانشقت السماء فهي يومئذ واهية والملك على أرجائها ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية يومئذ تعرضون لا تخفى منكم خافية. فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه إني ظننت أني ملاق حسابيه فهو في عيشة راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். எனவே சூர் எக்காளம் ஒரு முறை ஊதப்படும் போது இன்னும் பூமியும் மலைகளும் தூக்கப்பட்டு பின்னர் ஒன்றோடு ஒன்று மோதி அவை இரண்டும் ஒரு தூள் தூளாக ஆக்கப்பட்டால் அந்த நாளில்தான் நிகழ வேண்டியமான மாபெரும் சம்பவம் நிகழும். வானமும் பிளந்து அந்த நாளில் அது பலவீனம் அடைந்துவிடும். இன்னும் வானவர்கள் அதன் கடைக்கோடியில் இருப்பார்கள். அன்றியும் அந்த நாளில் உம்முடைய இறைவனின் அரிசை வானவர்கள் எட்டு பேர் தம்மேல் சுமந்திருப்பார்கள். மானிட்டர்களே, அந்நாளில் நீங்கள் இறைவன் முன் கொண்டு செல்லப்படுவீர்கள். உங்களிலிருந்து மறையக்கூடியது எதுவும் அவனுக்கு மறைந்து விடாது.
ஆகவே எவர் தம்முடைய பட்டோலை அவருடைய வலக்கையில் கொடுக்கப்படுமோ அவர் மகிழ்வுடன் மற்றவர்களிடம் வாருங்கள், என் பட்டோலையை படியுங்கள் என கூறுவார்கள். நிச்சயமாக நான் என்னுடன் கேள்வி கணக்கை திட்டமாக சந்திப்பேன் என்று எண்ணியே இருந்தேன். ஆகவே அவர் திருப்தியான வாழ்க்கையில் உயர்ந்த சொர்க்கத்தில் இருப்பார். அதன் கனி வகைகள் கைக்கு எட்டியதாக சமீபத்தில் இருக்கும். சென்று போன நாட்களில் நீங்கள் முற்படுத்தியதின் காரணத்தால் நீங்கள் இப்போது மகிழ்வோடு புசிங்கள், இன்னும் பருகுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும். இந்த அத்தியாயத்தில் இப்போ பதிமூணாவது வசனத்திலேருந்து இருபத்தஞ்சாவது வசனத்து வரைக்கும் ஓதுனேன். இந்த அத்தியாயத்தில் வந்து பன்னெண்டு வரை உள்ள வசனங்களில் முன்னர் எந்த சமுதாயங்கள் மறுமை நிராகரித்ததோ அது இறுதியில் இறைவனின் தண்டனைக்கு ஆளாகிவிட்டன என்று கூறப்பட்டுள்ளது. அதன் பின் பதினேழாவது வசனம் வரை இறுதி தீர்ப்பு நாள் எப்படி ஏற்படும் என்று சித்தரித்து காட்டப்பட்டுள்ளது. பின்னர் வசனம் பதினெட்டு முதல் முப்பத்தேழு வரை பின்வரும் விஷயங்கள் எடுத்துரைக்கப்படுகிறது. அந்த நாளில் மனிதர்கள் அனைவரும் தம் அதிபதியின் நீதிமன்றத்தில் கொண்டு வந்து நிறுத்தப்படுவார்கள். அங்கு அவங்களுடைய இரகசியம் எதுவும் மறைவாக முடியாது. ஒவ்வொரு மனிதனுடைய வினைப்பட்டியலும் அவனவன் கையில் தரப்படும். நன்மை செய்தவர்கள் தங்கள் கணக்கு தூய்மையாக இருக்க கண்டு மகிழ்வுறுவார்கள். அவங்களுக்கு நிரந்தரமான சுவன வாழ்வு கிட்டும் என்று எடுத்துரைக்கப்பட்டுள்ளது.
சூர் எக்காளம் ஒரு முறை ஊதப்படும் போது இன்னும் பூமியும் மலைகளும் தூக்கப்பட்டு பின்னர் ஒன்றோடொன்று மோதி அவை இரண்டும் ஒரே தூள் தூளாக ஆக்கப்பட்டால். அதாவது நியாய தீர்ப்பு நாளில் நடக்கவிருக்கும் பயங்கரங்களை பற்றி அல்லாஹ் அறிவிக்கிறான். இந்த நிகழ்வுகளின் முதலாவது சூரில் பயத்தை ஏற்படுத்தும் ஊதுதல் ஆகும். அதைத் தொடர்ந்து அழிவின் ஊதுதல் வரும். அப்போது அல்லாஹ் நாடியவர்களைத் தவிர வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைவரும் சாய்க்கப்படுவார்கள். பின்னர் இதற்கு பிறகு அகிலங்களின் அதிபதிக்கு முன்னால் நிற்பதற்கான ஊதுதல், உயிர்த்தெழுதல் மற்றும் ஒன்று திரட்டப்படுதல் ஆகியவை நிகழும். மேலும் இதுவே அந்த ஊதுதல் ஆகும். அல்லாஹ்வின் கட்டளையை எதிர்க்கவோ அல்லது தடுக்கவோ முடியாது. அதை மீண்டும் மீண்டும் கூறவோ அல்லது வலியுறுத்தவோ தேவையில்லை என்பதால் இது ஒரு ஊதுதல்தான் என்பது இங்கு வலியுறுத்தப்படுகிறது. எனவே அல்லாஹ் தொடர்ந்து கூறுகிறான், வஹுமிலத்தில் அர்லு வல் ஜிபாலு ஃபதுக்கத்தன் தக்கத்தம் வாஹிதா. மேலும் பூமியிலும் மலைகளும் அவற்றின் இடங்களிலிருந்து அகற்றப்பட்டு ஒரே நொறுக்கால் நொறுக்கப்படும். அதாவது அவை பூமியின் மேற்பரப்பில் அளவிற்கு விரிக்கப்படும். மேலும் பூமியை பூமியை தவிர வேறு ஒன்றாக மாற்றப்படும். ஃபயௌமைதின் வகத்தில் வாக்கியா. பின்னர் அந்த நாளில் அந்த பெரும் சம்பவம் நிகழும், அதாவது நியாய தீர்ப்பு நாள். வன்ஷகதி ஷமாஉ ஃபஹிய யௌமைதின் வாஹியா. மேலும் அந்த நாளில் வானம் பிளந்துவிடும். அந்த நாளில் அது பலவீனமாகவும் கிழிக்கப்பட்டதாகவும் இருக்கும். இப்னு ஜுரைஸ் அவங்க சொல்கிறாங்க, இது அல்லாஹ்வின் கூற்றை போன்றது. மேலும் வானம் திறக்கப்படும், அது வாயிலாக ஆக்கிவிடும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இது வானம் பிளவுபடும், அர்ஷ் அதற்கு அருகில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
வல் மலக்கு அலா அர்ஜஇஹா.
மேலும் மலக்குகள் வானவர்கள் வந்து அதன் ஓரங்களில் இருப்பார்கள். இங்குள்ள மலக் என்ற வார்த்தை வந்து வானவர்களின் இனத்தை அவர்கள் அனைவரையும் குறிக்கிறது. அதாவது வானவர்கள் அனைவரும் வானங்களின் ஓரங்களில் நின்று கொண்டிருப்பார்கள்.
அர் ரஃபி பின் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹ் கூறியதாக.
மேலும் மலக்குகள் வானவர்கள் அதன் ஓரங்களில் இருப்பார்கள். அதாவது அவர்கள் வானங்களில் தூள் தூளாக ஆக்கப்பட்டவற்றின் மீது நின்று கொண்டு பூமிக்குரிய மக்களை பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆதமின் மக்கள் அல்லாஹ்வின் முன் நிறுத்தப்படுவதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வின் கூற்றை பற்றி யௌமைதின் துஅரலூன லா தஹஃப மின்கும் ஹாஃபியா, அந்த நாளில் நீங்கள் விசாரணைக்காக கொண்டு வரப்படுவீர்கள். உங்களிலிருந்து மறைவான எதுவும் மறைந்திருக்காது. அதாவது நீங்கள் அனைவரும் இரகசியங்களையும் அந்தரங்க ஆலோசனைகளும் அறிந்தவனிடம் சமர்ப்பிக்கப்படுவீர்கள். உங்களின் எந்த ஒரு காரியமும் அவனிடமிருந்து மறைந்திருக்காது. அவன் வெளிப்படையான இரகசியமான மற்றும் மறைவான அனைத்தையும் அறிந்தவன். இதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான். அது அவங்க அபு மூஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வாயிலாக பதிவு செய்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நியாய தீர்ப்பு நாளில் மக்கள் மூன்று முறை வெளிப்படுத்தப்படுவார்கள். முதல் இரண்டு வெளிப்படுத்தல்களும் அவங்களிடம் தர்க்கம் செய்வதாக மற்றும் சாக்கு போக்குகள் சொல்வதாக இருக்கும். மூன்றாவது வெளிப்படுத்தலின் போது பட்டோலிகள், அதாவது பதிவேடுகள் அவங்களுடைய
கைகளில் பறந்து
செல்லும். அவங்க சிலர் பதிவேடுகளை தங்கள் வலது கைகளிலும் சிலர் தங்கள் இடது கைகளிலும் பெறுவார்கள். இப்னு மாஜா மற்றும் அத்திர்மிதி ஆகிய இருவரும்
இந்த ஹதீஸை வந்து பதிவு செஞ்சாங்க.
தீர்ப்பு நாளில் தங்கள் பதிவேட்டை வலது கையில் பெறுபவர்களின் மகிழ்ச்சியும் அதனால் அவங்க மகிழ்வதையும் பற்றி அல்லாஹ் தெரிவிக்கிறான். தனது அளவற்ற மகிழ்ச்சியின் காரணமாக அவங்க சந்திக்கும் அனைவரிடம் கூறுவார், ஹாவும் அக்ரமு கிதாபியா, இதோ எனது பதிவேட்டை படியுங்கள். இதன் பொருள் என் புத்தகத்தை எடுத்து படியுங்கள் என்பதாகும். அப்படி இவ்வாறு கூறுவார். ஏன்னா அதில் உள்ளவை நல்ல மற்றும் தூய்மையான நற்செயல்கள் என்று அவருக்கு அல்லாஹ் யாருடைய தீய செயல்களை தீமைகளை நற்செயல்களாக மாற்றினானோ அவர்களின் அவர் அவரும் ஒருவராக இருப்பார். இன்னி லனன்து அன்னி முலாக்கின் ஹிஷாபியா, நிச்சயமாக நான் எனது கணக்கை சந்திப்பேன் என்று நம்பினேன். இது தீர்ப்பு நாளின் அந்த அல்லாஹ்வின் அவமானப்படுத்துவதிலிருந்தும் அம்பலப்படுத்துவதிலிருந்தும் காப்பாற்றப்படும் போது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சஹீஹ் நூலில் இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்களிடம் தனிப்பட்ட ஆலோசனை பற்றி கேட்கப்பட்டதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு அவங்க பதிலளிக்க தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை கேட்டதாக கூறினார்கள். தீர்ப்பு நாளில் அல்லாஹ் அடியானை தனக்கு நெருக்கமாக கொண்டு வந்து அவனது பாவங்களை அனைத்தையும் ஒப்புக்கொள்ள செய்வான். அந்த அடியான் தான் அழிக்கப்பட போகிறோம் என்று நினைக்கும் வரை இது தொடரும். பிறகு அல்லாஹ் கூறுவான், நிச்சயமாக நான் இந்த பாவங்களை உலக வாழ்க்கையின் உனக்காக மறைத்திருந்தேன். இன்று நான் உனக்காக அவற்றை மன்னித்து விட்டேன். பின்னர் அவனது நற்செயல்களின் புத்தகம் அவனது வலது கையில் கொடுக்கப்படும். ஆனால் நிராகரிப்பாளர் மற்றும் நயவஞ்சகர் பற்றி சாட்சிகள் கூறுவார்கள், தாம் தங்கள் இறைவன் மீது பொய் சொன்னவர்கள், நிச்சயமா அல்லாஹ்வின் சாபம் அநியாயக்காரர்கள் மீது உண்டாவதாக அப்படின்னு சொல்வாங்க.
நிச்சயமாக நான் எனது கணக்கை சந்திப்பேன் என்று நம்பினேன் என்பதன் பொருள் உலக வாழ்க்கையின் இந்த நாள் நிச்சயமாக வரும் என்று நான் உறுதியாக நம்பியிருந்தேன் என்பதாகும். ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராலியா, எனவே அவர் திருப்திகரமான வாழ்க்கையில் இருப்பார். அதாவது இனிமையான உயர்ந்த சோனத்தில், அதாவது உயர்ந்த மாளிகைகள், அகன்ற விழிகளுடைய அழகிய கன்னிகர், இனிமையான இடங்கள் மற்றும் நிக நித்திய மகிழ்ச்சி ஆகியவற்றை கொண்டது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக சோனத்தில் நூறு படித்தரங்கள் உள்ளன. ஒவ்வொரு படித்தரத்திற்கும் இடையேயான தூரம் பூமிக்கும் வானத்திற்கும் இடை இடையேயான தூரத்தை போன்றது. பின்னர் அல்லாஹ் சொல்றான், குதூஃபுஹ தானியா, அதன் பல குலைகள் தாழ்வாகவும் கைக்கு எட்டும் தூரத்தில் இருக்கும்ட்டு ஆஷிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதன் பொருள் அவங்கள சோனவாசிகளில் ஒருவர் தனது படுக்கையில் படுத்திருக்கும் போதே அவற்றை எற்றும் அளவுக்கு அதை வந்து நெருக்கமாக இருக்கும் என்பதாகவும் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இவ்வாறு சொல்லியிருக்கிறார். அதுக்கு அடுத்த வசனம், சென்ற நாட்களில் நீங்கள் முன்கூட்டியே அனுப்பியதற்கு கூலியாக நிம்மதியாக உண்ணுங்கள் பருகுங்கள். இது இதன் பொருள் வந்து இது அவங்களுக்கு வந்து அருள் பாக்கியம், கருணை மற்றும் நன்மையின் அழைப்பாக கூறப்படும் என்பதாகும். ஏனெனில் சஹீஹ் நூலில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. நற்செயல்கள் புரியுங்கள், முயற்சி செய்யுங்கள், அல்லாஹ்வை நெருங்க தேடுங்கள். உங்களின் எவரும் அவரது செயல்களின் காரணமாக சூனத்தில் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னதும் நபித்தோழர்கள் வந்து கேட்குறாங்க, நீங்களும் அல்லாஹ்வின் தூதரை? அதற்கு அவங்க பதில் அளிக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நானும் கூட அல்லாஹ் தன் கருணையாலும் அருளாலும் என்னை சூழ்ந்து கொண்டான் என்று சோனம் செல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் இந்த அத்தியாயத்துடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.